அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கங்கள். சென்னை இலக்கிய திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இந்த நிகழ்ச்சிக்கு இங்கு வரவேற்பை ஆற்றி சென்றிருக்கக்கூடிய எங்கள் மதிப்பிற்குரிய பொது நூலகத்துறை இயக்குனர் திருமதி சா ஜெயந்தி அவர்களே, தலைமையுரையாற்ற இருக்கிற மரு சந்திரமோகன் எங்களுடைய முதன்மைச் செயலாளர் பள்ளி கல்வி பள்ளிக்கல்வித்துறை அவர்களே, அதே போல் இங்கு எனக்கு பின்னால் சிறப்புரை வழங்க இருக்கிற எழுத்தாளர் இமயம் அவர்களே, விழா பேருரை ஆற்றுவதற்கு வருகை தரவிருக்கிற மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களே, இங்கு சிறப்பு விருந்தினர்களாக வருகை தர இருக்கிற நம்முடைய அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் மற்றும் நம்முடைய ந நகர மேயர் பிரியா உள்ளிட்ட அனை அமைச்சர் பி சேகர்பாபு உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சென்னை இலக்கிய திருவிழா இங்கு நடைபெறுவது என்பது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தருணம். ஏனென்றால் நம்முடைய நம்முடைய கல்லூரி முதல்வர் ஸ்ரீதேவி அவர்கள், உங்களுக்கு தெரியும், நாங்கள் சென்னை மாவட்ட நூலக ஆணைக்குழு சார்பாக இந்த கல்லூரியில் பல சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சிகளை நடத்தி இருக்கிறோம். முதல்வரினுடைய அந்த உடல் உறுப்பு தான திட்டம், அதே போல மஞ்சள் பை இயக்கத்தை சொல்லக்கூடிய உலக சாதனை இயக்கம் என்று பல நிகழ்ச்சிகளை இந்த கல்லூரியில் நடத்தி இருக்கிறோம். ஆனால் நம்முடைய முதல்வர் ஸ்ரீதேவி அவர்கள் எப்பொழுதும் ஒரு மனக்குறையை வெளிப்படுத்துவார். வடசென்னையை பற்றிய பார்வை என்பது மற்றவர்களுக்கு மோசமாக இருக்கிறது, அதை நாங்கள் மாற்ற வேண்டும். இன்னொன்று, கல்லூரி என்ற அளவில் கூட அங்கு தென்சென்னையில் இருக்கக்கூடிய கல்லூரிகள் பெறுகிற முக்கியத்துவத்தை வடசென்னை கல்லூரிகள் பெறுவதில்லை என்கிற ஒரு ஆதங்கத்தை வருத்த வருத்தத்தை அவர் வெளிப்படுத்தி இருந்தார். இந்த வருடம் இங்கு இலக்கிய திருவிழாவையே உங்கள் கல்லூரிக்கு கொண்டு வந்து விட்டோம். இது இதுவரைக்கும் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் தான் நடந்து கொண்டிருந்தது. அது மட்டுமல்ல, வடசென்னையில் இருக்கக்கூடிய பல கல்லூரிகளில் மாணவர் இலக்கிய திருவிழாக்களையும் நடத்தி கொண்டிருக்கிறோம். நீங்கள் ஒரு அரசிடம் ஒரு ஒரு குறையை அல்லது ஒரு கோரிக்கையை வைக்கிற போது அதை இந்த அரசு எப்படி நிறைவேற்றி தரும் என்பதற்கு இது ஒரு சிறந்த உதாரணம். இன்னொன்று, நீங்கள் எல்லாம் மிகச்சிறந்த மாணவிகள் என்பதால் தான் இந்த கல்லூரியில் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறோம். நீங்க உங்களுக்குள்ள பேச மாட்டீங்க, சத்தம் போட மாட்டீங்க, பேசுறதை கேட்பீங்க அப்படின்லாம் எனக்கு அனுபவம் இருப்பதால் நான் இதை சொல்கிறேன். இந்த மூன்று நாளும் ஐம்பது ஆளுமைகள் இங்கே உரையாற்ற இருக்கிறார்கள். உங்க உங்க வயசுல எல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு எழுத்தாளரை தேடி நான் ஊர் ஊராக போயிருக்கிறேன். அந்த எழுத்தாளரை பார்ப்பதற்காக நான் காத்திருந்திருக்கிறேன். அவர் இலக்கியம் பற்றி சொல்கிற ஒரு சொல்லை கேட்பதற்காக எவ்வளவோ சிரமப்பட்டிருக்கிறேன்.
ஆனால் இன்றைக்கு எழுத்தாளர்கள் உங்களை தேடி வருகிறார்கள், கலைஞர்கள் உங்களை தேடி வருகிறார்கள், சிந்தனையாளர்கள் உங்களை தேடி வருகிறார்கள். இதெல்லாம் எதற்காக நடைபெறுகிறது? இந்த அரசு இளைஞர்கள் தமிழை படிக்க வேண்டும், தமிழ் இலக்கியத்தை படிக்க வேண்டும், தமிழை கற்க வேண்டும் என்று இடையறாது மேற்கொண்டிருக்கக்கூடிய முயற்சியின் விளைவாகத்தான் இந்த சென்னை இலக்கிய திருவிழா இங்கே கல்லூரியில் நடத்தப்படுகிறது. கடந்த இலக்கிய திருவிழாவிலும் கூட பெரும்பாலும் கல்லூரி மாணவர்கள் தான் பார்வையாளர்களாக இருந்தார்கள். அவர்கள் அப்போது எங்களிடத்திற்கு, அண்ணா நூற்றாண்டு நூலகத்திற்கு அல்ல, உங்களிடத்திற்கு வந்தார்கள். இப்போது உங்கள் கல்லூரிக்கே சென்னை இலக்கிய திருவிழா வந்துவிட்டது. இந்த அடிப்படையில் நாம் பார்க்கிற போது ஒரு மிக முக்கியமான சில அடிப்படை விஷயங்கள் இருக்கின்றன. முத முதலாவதாக இந்த இலக்கிய திருவிழாக்களின் வழியாக நமக்கு என்ன பயன் என்று நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய, உங்கள் சிந்தனையை மாற்றக்கூடிய எழுத்தாளர்களை பற்றியும் எழுத்துக்களை பற்றியும் தெரிந்து கொள்வதற்கு இதைவிட ஒரு சிறந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கப் போவதில்லை. ஏன்னா நம்ம வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. சோசியல் மீடியா, இன்னும் பல விஷயங்கள் வந்து டெய்லி நீங்க வந்து பார்த்தீங்கன்னா எதையாவது ஒன்று கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, எதையாவது ஒன்று படிச்சுக்கிட்டே இருக்கீங்க. ஆனா உங்களுக்கு தேவையான ஒன்று அதில் இருக்கிறதா என்றால் பெரும்பாலும் கிடையாது. அப்படி என்றால் உங்களுக்கு தேவை என்ன? உங்கள் சமூகத்தை புரிந்து கொள்வது, உங்கள் வாழ்க்கையை புரிந்து கொள்வது, உங்கள் மனதை புரிந்து கொள்வது, நம்முடைய பண்பாட்டை புரிந்து கொள்வது. அந்த புரிதல் இருந்தால் மட்டும்தான் இந்த சமூகம் நமக்கு ஏற்படுத்தக்கூடிய பிரச்சனைகளை நாம் எதிர்கொள்ள முடியும். இந்த தனிமனித வாழ்க்கையில் நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நாம் எதிர்கொள்ள முடியும். மொழிதான் நம்முடைய வலிமை, மொழிதான் நம்முடைய ஆயுதம். தமிழ் வாழ்க என்று சொன்னால் போதாது, தமிழில் என்ன இருக்கிறது என்று நமக்கு தெரிய வேண்டும். தமிழ் நமக்கு எதை கற்றுக் கொடுக்கிறது என்று நமக்கு தெரிய வேண்டும். இன்றைக்கு நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் தமிழ்நாடு அரசினுடைய இந்த அறிவியக்கம், இந்த அறிவியக்கம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த இயக்கத்தை ஒரு பெருமளவிற்கு இன்று பல தளங்களிலும் நடத்தி கொண்டிருக்கிறார். தமிழ்நாடு முழுக்க புத்தக கண்காட்சிகளை நடத்துகிறோம், பன்னாட்டு புத்தக கண்காட்சியை நடத்துகிறோம். அதாவது பழக்கமாக பன்னாட்டு புத்தக கண்காட்சிகள் வந்து ஒரு இடத்தில் நடக்கும், எல்லோரும் வருவார்கள். ஆனால் இந்த முறை எங்களுடைய பள்ளிக்கல்வித்துறை முதன்மைச் செயலர் அவர்கள் இந்த பன்னாட்டு புத்தக கண்காட்சியை பற்றிய அறிமுக விழாக்களை, கருத்தரங்குகளை பத்து கல்லூரிகளில் நடத்தும்படி உத்தரவிட்டிருக்கிறார். அதன்படி சென்னை முழுக்க இருக்கக்கூடிய கல்லூரிகளில் அந்த பன்னாட்டு புத்தக கண்காட்சியை அறிமுகப்படுத்தி பேசிக் கொண்டிருக்கிறோம். நேற்று முன்தினம் கூட இமயம் அவர்கள் ஒரு கல்லூரியில் பேசினார். இதை ஏன் சொல்கிறேன் என்றால், இலக்கியத்தை திரும்ப திரும்ப மாணவர்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும், அதன் வழியாக அவர்கள் சமூகத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இதனுடைய நோக்கம். மாவட்டம் தோறும் புத்தக கண்காட்சிகள் நடக்கின்றன, அறிவு திருவிழா என்ற நடக்கின்றன. இன்னும் சொல்ல போனால் மிகப்பெரிய நூலகங்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. மதுரையில் கலைஞர் நூலகம், சென்னையில் அண்ணா நூற்றாண்டு நூலகம் மட்டுமல்ல, திருச்சியில் ஒரு நூலகம் வர இருக்கிறது, கோவையில் ஒரு நூலகம் வர இருக்கிறது. லட்சக்கணக்கான புத்தகங்களுடன் இன்றைக்கு மாணவர்கள் இன்னொரு பல்கலைக்கழகமாக அதை பயன்படுத்துகிறார்கள். நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், இப்போ உங்களில் ஒரு பத்து பேர் இருக்கீங்கன்னா அஞ்சு பேர் நீ என்ன பண்ண போறேன்னா நான் யூபிஎஸ்சி எழுத போறேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
நான் குரூப் ஒன் எழுத போறேன்னு சொல்லுவாங்க. இது ஏன் இவ்வளவு பேத்துக்கு இதில் ஆர்வம் வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முன்னாடி எல்லாம் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், இல்லைன்னா நான் ஐடி படிக்க போறேன், இதுதான் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு ஏன் எல்லாரும் குரூப் ஒன் எழுதுவாங்க, அரசு வேலைக்கு நான் போகணும்னு ஏன் நினைக்கிறேன்னு சொல்றாங்கன்னா, இதை சொல்றவங்கெல்லாம் எந்த சமூக பின்புலத்திலிருந்து வந்தவங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்கெல்லாம் இது வரைக்கும் அதிகாரமே இல்லாத சமூக பின்புலத்திலிருந்து வந்தவர்கள். அதிலும் முக்கியமாக பெண்கள், காலகாலமாக அதிகாரம் மறுக்கப்பட்டவர்கள். அவர்கள்தான் இன்றைக்கு அந்த ஒரு அதிகாரமிக்க பொறுப்புகளுக்கு வரணும்னு நினைக்கிறாங்கன்னா, இது வெறுமனே ஒரு குரூப் ஒன் படிக்கிற எக்ஸாம் கிடையாது, ஒரு சைலண்ட் ரெவல்யூஷன், ஒரு சமூக புரட்சி இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு இந்த அரசு உதவுகிறது. நீ ஐஏஎஸ் படிக்கணுமா, நாங்க வந்து பயிற்சி கொடுக்குறோம். நீ வந்து உட்கார்ந்து வீட்டில் படிக்க சூழல் இல்லையா, நூலகத்தில் வந்து படிங்க. இன்னைக்கு எல்லா நூலகங்களுமே இன்றைக்கு கல்வி நிலையங்களாக மாறி இருக்கிறது. அவ்வளவு பேர் மாணவ மாணவிகள் வந்து எல்லா நூலகங்களுக்கும் தமிழ்நாடு முழுக்க வந்து படிக்கிறார்கள். நீங்க அண்ணா நூற்றாண்டகத்தை வந்து பாருங்க, அது ஒரு மிகப்பெரிய ஒரு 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 பல்கலைக்கழக கேம்பஸ் மாதிரி இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா இப்போ நம்முடைய அந்த முதன்மை நூலகர் காமாட்சி இங்க இருக்காங்க. நாள் முழுக்க அவர்களுடைய மிகப்பெரிய பணியே அங்கு இது போன்ற நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்வதுதான். இடையறாமல் நீங்கள் நாள் முழுக்க அண்ணா நூற்றாண்டு நூலகத்துக்கு எப்ப போனாலும் அங்கே ஒரு நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கும். ஒரு எழுத்தாளர் பேசிட்டு இருப்பார், ஒரு சிந்தனையாளர் பேசிட்டு இருப்பார். நான் உறுதியிட்டு சொல்கிறேன், இப்படிப்பட்ட ஒரு கலாச்சார மையமாக ஒரு நூலகம் செயல்படுவது இந்தியாவில் வேற எங்கேயுமே கிடையாது. நூலகம்னா புத்தகங்களை அடுக்கி வைக்கக்கூடிய இடம்னு எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, கிடையாது. அதே மாதிரி இன்னைக்கு வந்து எங்களுடைய தேவநேய பாவாணர் மாவட்ட மைய நூலகம் இடைவிடாமல் நாங்கள் மாணவர்களுக்கு பயிற்சிகள், சொற்பொழிவுகளை ஏற்பாடு செய்கிறோம். இங்கே எங்களுடைய மாவட்ட நூலகர் கவிதா அவர்கள் இருக்கிறார்கள். தொடர்ச்சியாக நாள் முழுக்க இது போன்ற நிகழ்வுகளை எங்கள் நூலகத்திலும் நூலகத்திற்கு வெளியிலும் ஒருங்கிணைப்பதில் அவர் ஒரு பெரிய ஒரு பங்கை இன்றைக்கு அவர் வகித்துக் கொண்டிருக்கிறார். இதையெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன் என்று கேட்டால், இந்த அரசு என்பது அது கலைகளுக்கான அரசு, அது எழுத்தாளர்களுக்கான அரசு, சிந்தனையாளர்களுக்கான அரசு, அது ஒட்டுமொத்தமாக உங்களை போன்ற இளைஞர்களுக்கான அரசு என்பதை நான் சொல்வதற்காகத்தான் இதை இங்கே குறிப்பிடுகிறேன். அதனால் தான் ஒரு பிரம்மாண்டமான ஒரு புத்தகத்தை, ஒரு இலக்கிய திருவிழாவை இங்கே கொண்டு வந்திருக்கிறோம். Chennai க்கு எதற்கு இலக்கிய திருவிழா? சென்னை இலக்கிய திருவிழா எதை நமக்கு சொல்கிறது? இதை நாம் சிந்திக்க வேண்டும். Chennai யினுடைய வரலாறு என்பது சொல்லி தீராத வரலாறு. எவ்வளவு பேர் Chennai யை பற்றி எழுதி கொண்டே இருக்கிறார்கள். ஆனாலும் கூட இந்த ஊரை பற்றி சொல்வதற்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் எவ்வளவோ செய்திகள் இருக்கின்றன, இன்னும் எழுதப்படாத பக்கங்கள் இருக்கின்றன. எழுதப்பட்ட பக்கங்களை நாம் படித்தறிய வேண்டியிருக்கிறது. இப்பொழுது உதாரணமாக நாம் இந்தியாவை பற்றி சொல்கிற போது ஒன்று சொல்வார்கள், இந்தியா என்பது ஒரு பன்முக கலாச்சாரம் கொண்ட ஒரு நாடு, அந்த பன்முகத்தன்மையை அங்கீகரித்தால் தான் இந்தியா ஒற்றுமையாக இருக்கும் என்று சொல்வார்கள். இது தமிழ்நாட்டிற்குமே பொருந்தும்.
ஏனென்றால் தமிழ்நாடே ஒரு பல்முக கலா கலாச்சாரம் கொண்ட ஒரு நாடு. தமிழ் என்கிற தமிழன் என்கிற ஒரு பொது அடையாளம் நமக்கு இருந்தாலும் கூட பல்வேறு விதமான வட்டார பண்பாடுகள், வாழ்க்கை முறைகள் எல்லாம் இருக்கின்றன. இந்த அனைத்து பண்பாடுகளுக்கும் இடையே ஒரு சமத்துவமும் ஒரு ஒரு சமநிலையும் இருந்தால் மட்டும்தான் நாம் உண்மையிலேயே யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று உலகத்திற்கு சொன்ன செய்தியை நாம் மெய்ப்பிக்க முடியும். அதை நாம் மெய்ப்பித்து வருகிறோம். இப்ப Chennai யை எடுத்துக்கொண்டால் Chennai என்பது ஒரு Chennai அல்ல. இந்த Chennai க்குள் பல Chennaiகள் இருக்கின்றன, பலவிதமான கலாச்சார போக்குகள் இருக்கின்றன, பலவிதமான மொழிகளை பேசுகிறவர்கள் இருக்கிறார்கள், பண்பாட்டு முறையை கொண்டவர்கள் இருக்கிறார்கள். அப்படி இருக்கிற போது இந்த பன்முகத்தன்மை தான் நம்முடைய வலிமை. நாம் இந்தியாவிற்கு எதை சொல்கிறோமோ அதற்கு அடையாளமாக நாம் இங்கே இருக்கிறோம். இந்த நகரத்திற்கு வெறுப்பு கிடையாது. இந்த நகரம் யாரையும் வெளியே போ என்று சொல்வது கிடையாது. இந்த நகரம் யாரையும் இன அடிப்படையில் வேறுபடுத்துவது கிடையாது. வந்தாரை வாழ வைக்கும் Chennai என்பது அது ஒரு புகழ்மொழி அல்ல. இங்கே வரக்கூடிய எல்லோருக்கும் இந்த இந்த நகரம் கதவுகளை திறந்து வைத்திருக்கிறது. அந்த கதவுகளின் வழியாக நீங்க போய் சென்ட்ரல் ஸ்டேஷன்ல பாருங்க, ஒவ்வொரு நாளும் எவ்வளவு பேர் இந்த நகரத்திற்கு வந்து சேர்ந்து கொண்டே இருக்கிறார்கள் என்பதை. இன்னொன்று, மெட்ராஸுக்கு போனா பொழைச்சிக்கலாம் அப்படிங்கிறது தமிழ்நாடு முழுக்க மட்டுமல்ல, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை. ஏன் இந்தியா முழுக்க இருந்து Chennai நோக்கி வந்துகிட்டே இருக்காங்க? ஏன் அவங்க மற்ற நகரங்கள் நோக்கி போறதில்லை? அதற்கு மிக முக்கியமான காரணம், இந்த நகரம் என்பது வளர்ச்சியினுடைய நகரம், இது சகிப்புத்தன்மையினுடைய நகரம். இன்னும் சொல்ல போனால் யாரை வேண்டுமானாலும் அகாமடேட் செய்யக்கூடிய நகரம் இது. அதனால் தான் இந்த நகரம் தங்களுக்கு பாதுகாப்பான பாதுகாப்பானது என்று தமிழ்நாட்டிற்கு உள்ளே பிற மாவட்டங்களிலிருந்து வரக்கூடியவர்களும் நினைக்கிறார்கள், வெளிமாநிலத்திலிருந்து வரக்கூடியவர்களும் நினைக்கிறார்கள். இந்த பாதுகாப்பு உணர்வை இந்தியாவில் எத்தனை நகரங்கள் நீங்கள் கொடுக்கும் என்று நினைக்கிறீர்கள்? நிச்சயமாக நாம் இன்னும் சொல்ல போனால் தமிழர்கள் பல மாநிலங்களில் தாக்கப்பட்டிருக்கிறார்கள், பல மாநிலங்களில் புறக்கணிப்புக்காக இருக்கிறார்கள், இரண்டாம் தர குடிமக்களாக இருக்கிறார்கள். ஆனால் இந்த நகரம் எவரையும் இரண்டாம் தர குடிமக்களாக ஆக்குவது கிடையாது. இன்னொன்று, Chennai என்று சொன்னால் உங்களுக்கு என்ன நினைவுக்கு வரும்? Chennai யினுடைய வளர்ச்சி என்பது என்ன? எல்லாருமே Chennai யினுடைய வரலாறு என்று ஆரம்பிக்கிற போது ஒரு முன்னூறு நானூறு வருடத்திலிருந்து ஆரம்பித்து ஒன்றை சொல்லிக் கொண்டிருப்பார்கள். ஆனால் கடந்த நூறு வருடத்தில் Chennai அடைந்த வளர்ச்சி மாற்றம் என்பது அதற்கு யார் சொந்தம் கொண்டாட முடியும், யாருக்கு அதற்கு உரியது என்றால் அது முழுக்க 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 திராவிட இயக்கத்திற்குத்தான் உரியது. நீதி கட்சி காலத்திலிருந்து தொடங்கி இன்றைக்கு வரைக்கும் இந்த நகரத்தை திராவிட இயக்கம், இந்த மாநிலத்தை ஆண்ட திராவிட இயக்கங்கள் தொடர்ச்சியாக இதை அவர்கள் மாற்றி அமைத்திருக்கிறார்கள். இந்த நகரத்தில் இந்த நகரத்தில் நீங்கள் பார்க்கிற பாலங்கள், இந்த நகரத்தில் நீங்கள் பார்க்கிற சாலைகள், இந்த நகரத்தில் நீங்கள் பார்க்கிற பூங்காக்கள், இந்த நகரத்தில் நீங்கள் பார்க்கிற மருத்துவ கட்டமைப்பு, இந்த நகரத்தில் நீங்கள் பார்க்கிற போக்குவரத்து, மெட்ரோ உட்பட பல விஷயங்களை சொல்லலாம். இது எல்லாமே திராவிட இயக்க ஆட்சி காலத்தில், முக்கியமாக திமுக ஆட்சி காலத்தில் இவை அனைத்தும் உருவாக்கப்பட்டன. மிகச்சிறந்த நினைவிடங்கள் இந்த நகரத்தில் இருக்கின்றன. உலகத்தின் மிக அழகிய கடற்கரை இந்த நகரத்தில் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. இது எல்லாவற்றிற்குமே இது தானாக நடக்கவில்லை. நீங்கள் நன்றாக நீங்கள் வந்து ஒரு வரலாற்றை பார்க்கிற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளுக்கு முன்பு Chennai எப்படி இருந்தது, அதற்கு பிறகு எப்படி மாறி இருக்கிறது. இதை நீங்கள் பிற பெருநகரங்களோடு ஒப்பிட்டு பார்த்தால்தான் சென்னையினுடைய ஒருங்கிணைந்த வளர்ச்சி என்பது நமக்கு தெரியும். சென்னையில் இன்னும் பிரச்சனைகள் இருக்கின்றன. அதை தொடர்ந்து நாம் சமாளித்து சமாளித்து இது ஒரு சர்வதேச நகரமாக கொண்டு செல்வதற்கு நாம் பார்க்கிறோம். நான் எல்லாவற்றையும் விட பெரிதாக மாற நினைப்பது என்ன தெரியுமா? இந்த நகரத்தில் குடிசைகள் அகற்றப்பட்டு அவர்களுக்கெல்லாம் அடுக்குமாடி வீடுகளை கற்றுக் கொடுக்கிற ஒரு திட்டத்தை கலைஞர் கொண்டு வந்தார். இதுதான் நாங்கள் வந்து ஒரு பிரம்மாண்டமான நூலகங்களை உருவாக்கி இருக்கிறோம், பிரம்மாண்டமான பாலங்களை உருவாக்கி இருக்கிறோம் என்பதை காட்டிலும் அதைவிட பெரிது குடிசைகளை இன்றைக்கு நாங்கள் அவர்களை பாதுகாப்பான காங்கிரீட் கட்டிட வீடுகளுக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய நகர்மயமாதலை, மிகப்பெரிய வாழ்விட மாற்றத்தை கலைஞர் உருவாக்கினார். அப்படி பார்க்கிற போது இன்றைக்கு சென்னையை பற்றி நிறைய பேர் எழுதியிருக்கிறார்கள். நீங்க பார்த்தீங்கன்னா புதுமைப்பித்தனுடைய கதைகளில் சென்னையை பற்றி மிக மிக ஒரு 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 விரிவான சித்திரங்கள் இதில் இருக்கின்றன. கலைஞர் எழுதியிருக்கிறார். கலைஞருடைய கதைகளை எடுத்து பார்த்தால் அந்த கதைகளில் கலைஞர் ஒரு அழகான சித்திரத்தை எழுதியிருக்கிறார். அதே போல இன்னொரு புறம் பார்த்தீங்களா ஜெயகாந்தன், அதற்கு பிறகு வந்த பல எழுத்தாளர்கள், அசோகமித்திரன் வரை இன்றைக்கு வரைக்கும் எழுதி கொண்டிருக்கக்கூடிய கரண்கார்கி போன்றவர்கள், இவர்களெல்லாம் சென்னையை பற்றிய ஒரு மிக மிக ஆழமான சித்திரத்தை தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கிறார்கள். சென்னையினுடைய வெவ்வேறு பகுதிகள் இன்றைக்கு இலக்கியத்தில் பதிவு செய்யப்படுகின்றன. சென்னையினுடைய வாழ்க்கை முறை, பண்பாட்டு மாற்றங்கள், வாழ்க்கை சிதைவுகள், முன்னேற்றங்கள், இன்னும் சொல்ல போனால் இப்ப சுஜாதா போன்றவர்கள், பாலகுமாரன் போன்றவர்கள் எழுதிய கதைகளில் எல்லாம் சென்னை எப்படி பெண்களுக்கு ஒரு பெரிய விடுதலையை கொண்டு வந்திருக்கிறது என்பதை தங்களுடைய கதைகளில் எழுதியிருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த நகரம் போல பெண்களுக்கு விடுதலை உணர்வை தமிழ்நாட்டில் எந்த நகரமும் கொடுத்தது கிடையாது. நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் நம்முடைய சமூகம் சமுதாயம் என்பது சாதி ரீதியான ஒடுக்குமுறைகளால், கண்காணிப்புகளால் ஆனது. பெரும்பாலும் இந்த குடும்ப அமைப்பு, சாதி அமைப்பு பெண்களை கண்காணிப்பதையும் ஒடுக்குவதையும் தான் முழுநேர வேலையாக வைத்திருக்கிறது. ஆனால் சென்னைக்கு ஒரு பெண் படிக்க வருகிறார், சென்னைக்கு ஒரு பெண் வேலைக்கு வருகிறார் என்று சொன்னால் அவள் முதலில் அனுபவிப்பது சுதந்திரத்தை. தான் ஒரு தனிநபர், தான் ஒரு இண்டிபெண்டன்ட், நம்மளை யாரும் கேள்வி கேட்க மாட்டார்கள், கண்காணிக்க மாட்டார்கள். தொடர்ந்து ஏதாவது ஒரு ஒரு கண்காணிக்கிற கண்கள் நம் பின்னால் வராது என்கிற சுதந்திர உணர்வை பெண்களுக்கு இந்த நகரம் கொடுக்கிறது. இரண்டாவதாக, சாதி ரீதியான ஒடுக்குமுறையிலிருந்து தப்பி இந்த நகரத்திற்கு வரக்கூடியவர்கள். ஊர்ல பாத்தீங்கன்னா யார் நீங்க என்ன அந்தஸ்து இருந்தாலும் சரி, உங்க சாதியால் தான் நீங்கள் அடையாளப்படுத்தப்படுவீர்கள். ஆனால் இந்த நகரத்திற்கு வருகிற போது அவங்க அவனுடைய சாதி யார் என்று யாரும் கேட்பது கிடையாது. ஒருவன் தன்னுடைய சாதியை வெளிப்படுத்திக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் பெண்களுக்கும் சென்னை நகரம் மிகப்பெரிய விடுதலையை தொடர்ந்து கொடுத்து வந்திருக்கிறது. அதனால் அதனால் தான் இது வாழும் நகரமாக இருக்கிறது, ஜனநாயகத்திற்கான நகரமாக இருக்கிறது, கொண்டாடப்படக்கூடிய நகரமாக இருக்கிறது. நீங்கள் இந்த சென்னை இலக்கிய திருவிழாவினுடைய முதன்மையான நோக்கம் என்னவென்றால், நாம் சென்னையை புரிந்து கொள்ள வேண்டும். சென்னையை பற்றி எழுதிய இலக்கியங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சென்னையினுடைய வாழ்க்கை முறையினுடைய பன்முகத்தன்மைகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு எழுதப்பட்ட ஏராளமான சிறுகதைகளும் நாவல்களும் கட்டுரைகளும் கவிதைகளும் இருக்கின்றன. நாம் அவற்றை படிக்க ஆரம்பிக்கிற போதுதான் நாம் எந்த நிலத்தின் மீது வாழ்கிறோம் என்கிற அந்த பெருமித உணர்வு நமக்கு ஏற்படும். இன்னும் சொல்ல போனால் இந்த நகரம் என்பது வெளியே இருந்து வந்தவர்களால் உருவாக்கப்பட்ட நகரம். இந்த நகரம் என்பது இங்கு இந்த நகரத்தை தேடி பிழைக்க வந்தவர்கள் தான் இந்த நகரத்தையும் உருவாக்கினார்கள். இவ்வளவு ஒரு பிரம்மாண்டமான அமைப்புகளையும் அவர்கள் தான் உருவாக்கினார்கள். அந்த வகையில் இந்த நகரம் என்பது அனைவருக்குமான நகரமாக, இப்பதான் நல்ல பிள்ளைங்கன்னு சொன்னேன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, அனைவருக்குமான நகரமாக, அனைவருக்குமான வாழ்வை உத்தரவாதப்படுத்தக்கூடிய, அனைவருடைய கனவுகளையும் திறக்கக்கூடிய ஒரு நகரமாக சென்னை நகரம் இருக்கிறது. நாம் நம்முடைய நகரத்தை பற்றி நீங்கள் எழுத வேண்டும். உங்களுக்கும் சென்னையை பற்றி நிறைய ஒரு எண்ணங்கள் இருக்கும், பார்வைகள் இருக்கும், அனுபவங்கள் இருக்கும். அது நேர்மறையாகவும் இருக்கலாம், எதிர்மறையாகவும் இருக்கலாம். ஆனா இந்த நகரம் கொடுத்தவற்றை நீங்கள் எழுத வேண்டும். உங்களை சுற்றி இருக்கிற மக்கள் எப்படி வாழ்கிறார்கள் என்பதை நீங்கள் எழுத வேண்டும். நீங்கள் அவற்றை நீங்கள் எழுதக்கூடியவர்களாக இருந்தால் நீங்கள் எழுதலாம். நீங்கள் பேசக்கூடியவர்களாக இருந்தால் மேடைகளில் அதை பேசலாம். இன்னும் சொல்ல போனால் நீங்கள் ஒரு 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 சமூக வலைத்தளங்களில் செயல்படக்கூடியவர்களாக இருந்தால் இந்த நகரத்தினுடைய பல்வேறு சிறப்புகளையோ அல்லது குறைபாடுகளையோ கூட நீங்கள் எழுதலாம். அதையெல்லாம் அல்லது வெளிப்படுத்தலாம். அதையெல்லாம் செய்ய செய்யத்தான் இந்த நகரம் மேலும் மேலும் தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளும், புதுப்பித்துக் கொள்ளும். இந்த நகரம் என்பது வெறும் கட்டிடங்கள் அல்ல, அதில் வாழக்கூடிய நீங்கள் தான் இந்த நகரத்தினுடைய இதயம், இந்த நகரத்தினுடைய குரல், இந்த நகரத்தினுடைய கண்கள், இந்த நகரத்தினுடைய ஒரு முகம். சென்னையை பற்றி சிலர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய குறைகளை எல்லாம் எழுதுவாங்க. ஆனா இந்த நகரத்தின் நிறைகள் என்பது அதை விட அதிகம். நான் ஒரு கிராமத்திலிருந்து வந்தவன். இந்த எனக்கு என் வாழ்க்கையில் கிடைத்த எல்லாமே இந்த நகரம் எனக்கு கொடுத்ததுதான். இதை நான் வந்து எந்த இடத்தில் வேண்டுமானாலும் சொல்வேன். நான் ஒரு மனிதனாக அடையாளப்பட்டது என்பதே இந்த நகரத்தில் தான். இப்படி லட்சக்கணக்கான மனிதர்களுக்கு அடையாளங்களை வழங்கி இருக்கிறது, முகங்களை வழங்கி இருக்கிறது. சென்னையை பற்றிய இலக்கியங்கள் என்பது நவீன தமிழ் இலக்கியத்தில் அது ஒரு மிகப்பெரிய பரப்பு. இன்னும் சொல்ல போனால் சென்னையை பற்றி எழுதப்பட்ட அளவிற்கு தமிழ்நாட்டினுடைய எந்த நகரத்தை பற்றியும் எழுதப்படவில்லை என்பதுதான் உண்மை. அப்படி பார்க்கிற போது இந்த இலக்கிய திருவிழா என்பது நம்முடைய நகரத்தை, நம்முடைய இந்த பண்பாட்டை, இந்த பன்முக பண்பாட்டை நாம் அறிந்து கொள்வதற்கும், இங்கே வரக்கூடிய எழுத்தாளர்களோடு நீங்கள் தொடர்ந்து உரையாடுவதற்கும், உங்களுடைய எண்ணங்களை பகிர்ந்து கொள்வதற்குமான ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த இந்த நிகழ்வு, இந்த மூன்று நாள் நிகழ்வும் சிறப்பாக வெற்றி பெறுவது என்பது உங்கள் கையில் தான் இருக்கிறது. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.